ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tubeல பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல இவங்களுக்கு வந்து நல்ல செய்திகள் என்னன்னா, ஏழில் குரு, ராசி அதிபதியே ஏழில் நிற்கிறாருங்க. ஸோ ஏழில் நிற்கக்குள்ள கடவுளுடைய நேரடி ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா குரு பலன் தான். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ குரு இங்கே ராசியை பார்க்கக்குள்ள ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும்? வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவன்டா நீ, வேலை இல்லாத வெட்டி பையன்டான்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து திட்டி புலம்பிருப்பாங்க. வீட்டிலேயே வந்து நம்ம பெற்றோர்கள் மதிக்க மாட்டாங்க, அண்ணன் தம்பி மதிக்க மாட்டாங்க, காசு தர மாட்டாங்க, பிரச்சனைகளாகவே நம்ம அதாவது மரியாதை கம்மியாக இருக்கும். அதெல்லாம் பாருங்க, குரு பார்வை, ஒரு குரு பார்வை நம்ம வேலையில நம்ம எங்கேயோ கொண்டு போய் விடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்பள பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு அந்த சம்பள பிரச்சனை தீர்வாகக்கூடும். 20,000 சம்பாதிக்கிறேன், இல்லை 5,000 தான் மாதம் சம்பாதிக்கிறேன்னா அது 3 மடங்கு உயரக்கூடும். வேலையில் ஐடியில் இருக்கிறவங்க, மெயினாக ஐடியில் இருக்கிறவங்க, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, சாதாரண வேலையில் இருக்கிறவங்க, கிளர்க் போஸ்டிங்கில் இருக்கிறவங்க, பேங்க் எம்ப்ளாயீஸு, ஸோ எல்லாருக்குமே வந்து பாருங்கள், இதில் சிறப்பாக குரு தான் வந்து இதுக்கு காரகங்க. தனுசு பார்க்குள்ள கண்டிப்பாக வேலை, தொழில் இதெல்லாம் வந்து பார்த்துட்டா சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்கு ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் தான் போன வருஷங்கள்லாம் இருந்துச்சு. அது 6ஆம் இடத்துல குரு இருக்குள்ள பகை, நோய், கடன் இதெல்லாம் உருவாச்சு இல்லையா? அந்த கடனை இந்த குரு பார்வையால் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிட்டு வருவீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வேலையில் நீங்கள் தான் அப்படின்றது, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன். ஏன்னா தனுசு ராசிக்காரங்க டெடிகேஷன் அதிகமாக இருக்கும். இது காலச்சக்கரத்தின் 9ஆம் இடம்னால அவங்க மனசு ஆலயம் போன்று சுத்தமாக இருக்கும். கோவில் போன்ற கோபுரம் போன்ற குணம் கண்டிப்பாக இருக்கும். உயர்ந்தவங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். ஸோ இதில் இவங்களுக்கு வேலையில் வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழில் குரு வரக்குள்ள இந்த மாதம் குரு வச்சே நம்ம பலன்களை வந்து எடுக்குள்ள. மற்றும் திருமணத்துக்கு முக்கியமான பாவகமே 7 தாங்க. ஏழில் சுபம் இருந்தா சுபக்கோள் கண்டிப்பா கணவன் மனைவி வாழ்க்கை நல்லா இருக்கும். கல்யாணத்துக்கு வரன்கள் வரக்கூடும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு தங்க மகனோ தங்க மகளோ மனைவியாகவோ கணவனாகவோ வருவாங்க. அப்போ நீங்க வந்து பாருங்க, கொஞ்சம் பணம் காசு இதெல்லாம் எனக்கு முக்கியம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக வருவாங்க. இல்லை குணம் மட்டும்தான் வேணும் எனக்கு அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ குரு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார். கல்யாணம் ஆகாத வயசானவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். திருமணம் ஆகி இந்த டிவோர்ஸ் ஆகி இருக்காங்க இல்லையா, ரெண்டாவது மேரேஜ் காத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 11ஆம் பாவகம் சிறப்பாக வேலை செய்யும். ஏன்னா அந்த இடத்த குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். ஏன்னா 11ஆம் இடம் உங்களுக்கு துலாம் சுக்கிரன். அப்போ அந்த இடத்துல வரும் 11ஆம் இடம் தான் ரீமேரேஜ், செகண்ட் மேரேஜ். ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரீமேரேஜ் கனெக்டிங் ஆகும் இந்த மாதம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி நல்லப்பா அப்படின்ற வந்து இங்கே சனியை வந்து நம்ம எடுக்கிறோம். சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அசுப கிரகம் அப்படின்றதுனால அவர் என்ன பண்ணுவார்னா இந்த லேட்டாக எல்லா விஷயத்தையும் கொடுப்பாரு. ஆனால் இந்த வீடுன்ற விஷயத்த செகண்ட் ஹேண்ட் வீடு வாங்குறது, வீடை புதுப்பிக்கிறது, ரீபில்டிங் பண்ணுறது, விவசாய லேண்ட் இருக்குன்னா அதை வந்து புதுப்பிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க. பழைய வண்டியை போட்டுட்டு புதிய வண்டியை வாங்கலாம். வண்டி, வாகனம், வீடு ஸ்டேட்டஸ் வந்து ஹை லெவல் பண்ணிக்கலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் நல்லாவே வேலை செய்வார். அது வந்து உங்களுடைய ராசியை அவர் பார்த்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மையும் பண்ணுவார், உங்களை ஓட வைப்பார், அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சூரியன் 9ல சூரியன் இருந்தால் கோவில்களுக்கு அதிகமாக போவீங்க. ஸோ சிறப்பாகவே இருக்கணும். அது கேதுவோட ஜாயின்ட் கன்ஜெக்ஷனில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 3இல் ராகு இருப்பாங்க. இப்போ இதெல்லாம் 3 9 இந்த இடம் பாருங்கள், 7 11 4 9 3, இதில் எதுவுமே மறைவிடம் கிடையாது. சுக்கிரன் மட்டும்தான் மறைவார். அது கூட சின்ன சின்ன சண்டைகள் வரும் கணவன் மனைவிக்குள்ளே. வந்தாலுமே குரு போன்ற சுபகிரகம் பார்க்குது இல்லையா, அதை மேனேஜ் பண்ணி பண்ணிடுவீங்க. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்கு குருவினுடைய அனுகிரகம் வேண்டும். குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை வந்து வாரிசு கரு உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடும் எடுத்துக்கலாம். அரசியலில் உள்ளவங்க, விவசாயம் செய்யக்கூடியவர்கள், சினிமாவில் இருக்கிறவங்க, வாகன தொழில் பண்ணுறவங்க, இப்படி பல்வேறுபட்ட தொழில் செய்யக்கூடிய அனைவருக்குமே இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள், வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க, இவங்களுக்கும் இந்த குரு பார்வை சிறப்பாக இருக்கும். குரு மட்டும் இல்லைங்க, மற்ற கோள்கள் எல்லாமே பாருங்க. சூரியன்லாம் 9ல இருக்கா, அப்போ மலை பிரதேசங்களில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் மலை பிரதேசங்கள் இருக்குங்க. இப்போ யூஎஸ், யூகே அந்த மாதிரி கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு அந்த வேலை வந்து மாற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், கடன் பிரச்சனை தீரும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் செப்டம்பர் சிறப்பாகவே இருக்கும் தனுசு ராசிக்கு. குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. குருபியம் நமக என்ன மந்திரத்தை சொல்லுங்க. ஸோ நிச்சயம் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் குலதெய்வத்தையும் வணங்கி வாருங்கள். சிவ பிரதோஷத்தில் அதிகமாக கலந்து கொள்ளுங்க. நிச்சயம் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.